எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு அற்புதமான சக்கர பிரயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது இது எந்திரம் அப்படின்னு சொல்கிறது. இந்த எந்திரத்தை பயன்படுத்தி உங்களால் நிறைய காரிய சாதனைகளை புரிய முடியும். குறிப்பாக லக்ஷ்மி கடாட்சத்தை அடைய முடியும். உங்களுடைய இடத்திலே இருக்கக்கூடிய வறுமையை நீக்கி, கஷ்டத்தை நீக்கி, துன்பத்தை நீக்கி, துயரத்தை நீக்கி, பணத்தட்டுப்பாடை விரட்டி செல்வ வளத்தை குவிக்க வைக்க முடியும் இந்த ஒரே ஒரு எந்திர பிரயோகத்தை பயன்படுத்தி. எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். அதாவது எந்திரங்கள் மாந்திரீகத்தில் நிறைய உட்பிரிவுகள்லாம் இருக்குது. மந்திரம், எந்திரம், மூலிகைன்ட்டு. இதில் இந்த எந்திரத்தினுடைய வேலை என்னன்னா, சக்திகளை நம்ம சக்கரங்களாக பின்னப்படுத்தி அதை தகடுகளில் பதிச்சு வச்சு வணங்கி அதுக்கு உருவேற்றி அதை எப்பயுமே நம்ம கூட வச்சுக்கிறது அல்லது ஸ்தாபனங்களில் வைக்கும்போது அதனுடைய பவர் காலமெல்லாம் இருக்கும். நம்ம கோயிலில் தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணும்போது கூட கீழே சக்கர பிரதிஷ்டை பண்ணி தான் வைப்பாங்க. ஏன்னா அந்த சக்கரம் தான் முழு தெய்வத்தினுடைய சக்தியும் ஒரு ஆதாரமாக விளங்குகிறது. ஸோ சக்கர பிரதிஷ்டை, யந்திர பிரதிஷ்டை அப்படிங்கிறதெல்லாம் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த காலத்தில் நம்மளை மாதிரி சாமானியர்கள் தெய்வங்களினுடைய எந்திரங்களை வரைந்து அதுக்கு உருவேற்றி நம்ம பூஜை அறையில் வீடுகளில் வச்சிருக்கிறோம். குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது வேலை செய்யும். சில சக்கரங்கள் 1 வருடம், 2 வருடம், சில சக்கரங்கள் 10 வருடம், 15 வருடம், எல்லாமே குறிப்பிட்ட காலத்துக்கு வேலை செய்யுது. ஆனால் கோயில்களில் பண்ணக்கூடிய அந்த பிரதிஷ்டில் பண்ணுற சக்கரங்கள்லாம் இன்னும் தெய்வீகமாக இருக்கும். சொல்லப்போனால் சந்தனக்கட்டை இருக்கு இல்லையா, அதில் சக்கரங்களை வரைஞ்சி வச்சிட்டோம்னா காலம் உள்ளவரை, யுகம் உள்ளவரை அதனுடைய சக்தி அப்படியே தேக்கி இருக்கும். இந்த சந்தனக்கட்டை மாதிரியே தங்க உலோகம், இப்போ தங்கத்தாலான தகடுகளில் நீங்கள் எந்திரங்களை வரைஞ்சி பிரதிஷ்டை பண்ணும்போது அது அதனோட சக்தி 100 வருடம் இருக்கும். வெள்ளிக்கு 50 வருடம், செம்பு, அதேமாரி அஞ்சு பஞ்சலோகத்தில் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஒவ்வொரு வருடங்கள் இருக்குது. இத்தனை வருடம் அது வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. ஸோ நாம் இப்போ சொல்கிறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வீடுகளில் செய்கிற ஒரு சாதாரண பிரதிஷ்டையான ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த எந்திரத்தை குபேர எந்திரம்னு சொல்லுவோம். lakshmi kubera enthiram அப்படிங்கிற பெயரால் இதை நாம் அழைப்போம். இதை நீங்கள் வந்து செப்பு தகட்டில் வரைஞ்சி அல்லது வெள்ளி தகட்டில் வரைஞ்சி நாம் வீடுகளில் வச்சு பிரதிஷ்டை பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். முறையாக எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணிட்டு நாம் வந்து அதை வந்து வரைஞ்சி எந்திரத்தை வரைஞ்சி வச்சு பிரதிஷ்டை பண்ணி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சகல விதமான நன்மைகளையும் நீங்கள் அடைவீர்கள். இது இல்லாமல் வீடுகளில் இந்த எந்திரத்தை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் யூஸ் பண்ணி பூஜை பண்ணி வணங்குனீங்க அப்படின்னா நல்ல பலன் நீங்கள் அடைவீர்கள். அதாவது அரிசி மாவு இதை நீங்கள் எடுத்துக்கணும். வீட்டில் நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்று இதை நீங்கள் செய்யணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் லக்ஷ்மி குபேர பூஜையெல்லாம் செய்யணும். நாம் பொதுவாகவே லக்ஷ்மி குபேர பூஜையை வீடுகளில் தீபாவளி அன்னைக்கு செய்வோம். தீபாவளி நாள் அன்னைக்கு இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பெரும்பான்மையான வீடுகளில் செய்வோம். ஆனால் தீபாவளி நாள் மட்டும் நீங்கள் செய்யணுங்கிறதுல எல்லா வெள்ளிக்கிழமையும் செஞ்சீங்கன்னா வருடமெல்லாம் உங்களுக்கு செல்வகடாட்சம் நித்தியமாக நிறைந்து கொண்டே இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் நடுவில் நீங்கள் வந்து ஒரு சின்ன பலகையை வச்சு, எங்ககிட்ட அந்த மாதிரி சதுரமான பலகை இல்லைங்க அப்படின்னா சாதாரணமாக தரையிலேயே தண்ணீரை ஊற்றி மொழ்கி சுத்தப்படுத்தி அந்த தரையை அதில் அந்த மாக்கோலத்தை இடலாம். அல்லது நாங்கள் வந்து இதுக்குன்னு யந்திரங்களை வரைவதற்கே ஒரு சின்ன பலகை வச்சுருக்கோம்னா நீங்கள் அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி கழுவி அதன் பிறகு அரிசி மாவினை கொண்டு இந்த ஒரு கோலத்தை வரைய வேண்டும். இது பார்த்தோம் என்று சொன்னால் லக்ஷ்மி குபேர யந்திரம்னு சொல்லுவோம். இது அழகா, அதாவது சக்கரை மாதிரி வரைஞ்சி உள்ள எண்களை பொறித்து வரைய வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் 5 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 கட்டம் வரும். 9 கட்டத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு கட்டத்திலையும் 5 ரூபாய் 5 ரூபாய் 5 ரூபான்னு நம்ம வச்சு நீங்கள் லக்ஷ்மி குபேர துதிகள் மந்திரங்கள் இதையெல்லாம் பாராயணம் பண்ணணும். யூடியூப்லேயே கிடைக்கிது. நீங்கள் கூகுளில் போயிட்டு ப்ரௌஸ் பண்ணிங்கன்னா நிறைய துதிகள் நாமாவளிகள் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் அதை வந்து பாராயணம் செய்யலாம். எதுவுமே தெரில அப்படின்னா ஓம் லக்ஷ்மி குபேராய நம அப்படிங்கிற இந்த ஒரு வலிமையான மந்திரத்தையே ஒரு 108 முறை சிரதையோடு சொன்னாலே போதுமானதாக இருக்கும். நீங்கள் நிவேதனம்னா சக்கரை பொங்கல், பாலில் சக்கரை கலந்து வைக்கிறது, கல்கண்டு, இந்த மாதிரியான பொருட்களை தாராளமாக நீங்கள் வைக்கலாம். எந்த விதமான தவறுமே இல்லை.
பூக்கள்னா மல்லிகைப்பூ, சிவப்பு நிறப்பூ இதெல்லாம் வச்சு வணங்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி வச்சு வணங்குவது இன்னும் சிறப்பான பலனினை பெற்றுத்தரும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம். இது செஞ்சு முடிச்ச வேட்டி அடுத்த நாள் காலையில் அந்த சக்கரங்கள் வைக்கப்பட்டுள்ள 5 ரூபாய் நாணயங்களை சேகரித்து வைத்து வச்சுக்கணும். அது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த வேலை செய்கிற அந்த கல்லாப்பெட்டி, அதாவது அந்த பணத்தை போட்டு வைப்பீங்க இல்லையா, அந்த கல்லாப்பெட்டிக்குள்ளே இந்த காசுகளை போட்டு வைக்கிறதுங்கிறது நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த காசுகளை நீங்கள் வந்து வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பொருள் விலை உயர்ந்த பொருள் வாங்குறீங்கன்னா அந்த பொருள் வாங்கும்போது இதை நீங்கள் போட்டு வாங்குறதுங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரங்களை வந்து நாம் வந்து ஒரு நாள் வரைந்து ரெண்டாவது நாள் வந்து நீங்கள் சுத்தப்படுத்திடலாம், ஒரு தவறுமே இல்லை. இதான் லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்கிறது. மறவாமல் இந்த பூஜையை செய்யுங்கள். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஒரு வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு செஞ்சு பாருங்க. இதை வந்து பெண்கள் ஆண்கள் இருபாலருமே செய்யலாம். ஆனால் மகாலட்சுமியின் உருவா இருக்கிற பெண்கள் இதை செய்யும் போது குடும்பத்துக்கு சகல சௌபாகியமும் கிடைத்திடுங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. மறக்காம செய்து நிறைந்த பலனினை பெற்றிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.